இந்த கோவில் வரதராஜ பெருமாள் கோயில். அதாவது பழைய பஸ் ஸ்டாண்டு, திருநெல்வேலியில் பழைய பஸ் ஸ்டாண்டு பெரியார் பேருந்து நிலையத்திலேருந்து உள்ளே கொஞ்சம் தூரம் 1 கிலோமீட்டர் வந்தால் வரதராஜ பெருமாள் ஆலயம் இருக்குது. அந்த வரதராஜ பெருமாள் ஆலயத்தினுடைய கொடிக்கம்பம், சுற்றி வரக்கூடிய பிரகாரத்தில் அம்பாள் கருடாழ்வார், கோயில் உள்ள 10 அவதாரங்களினுடைய படங்கள், பிரகாரத்தில் திருப்பாவையினுடைய 30 பாடல்கள், ஆண்டாளால் இயற்றப்பட்ட திருப்பாவையினுடைய 30 பாடல்கள், மார்கழி திங்கள் ஆரம்பித்து அனைத்து பாடல்களும் பாடல் வரிகளோடு அதற்குரிய படங்களோடு சுற்று பிரகாரத்தில் மாட்டப்பட்டிருக்கு. நம்ம முதல்ல பார்க்க போகிறது வேதவல்லி தாயார், அதுக்கப்புறம் பெருந்தேவி தாயார். சுற்றி வரும்போது ஆழ்வார்களினுடைய சன்னிதானம். இது திருப்பாவையினுடைய 30 பாசுரங்களினுடைய படங்களும் பாடல்களும். பிரகாரத்தில் நல்லா படிக்கிற மாதிரியும் படங்கள் நல்ல வெளிச்சமாகவும் எல்லாருக்கும் தெரிகிற வண்ணமும் அழகாக மாட்டப்பட்டிருக்கு. வேதவல்லி தாயார், பகவத்கீதையின் சாராம்சம். அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் அறிவுரை கேட்கிறது. பெருந்தேவி தாயார், ஆழ்வார்களுடைய சந்நிதி. ஜெய் ஸ்ரீராம். அனுமனினுடைய.